முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படித்தவங்க, டிகிரி வாங்கினவங்க, டபுள் டிகிரி வாங்கினவங்க. நான் ஒரு டிகிரி கூட வாங்காதவன் என்ன கடைசியாக பேச சொல்கிறாங்க. இது எப்படின்னா, அவர்கள் வாதாடுவதும் நான் பயனாளியாகவும் அவர்களுக்கு எப்போதும் நான் தானே கேஸ் கொடுக்கணும், எது கொடுத்தாலும் நாங்கள் வந்து உங்களை நாடி தான் கொடுக்கணும். எனவே ஒரு பயனாளி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணத்துக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் சொல்கிறேன், ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் நம்முடைய துஷார் மேத்தா அவர்கள் பேசியதாக நேற்று முன்தினம் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு மிக பெருமையாக இருந்தது. இந்தியாவிலே இடி என்பது ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து முப்பது ஆண்டுகளாக இருந்தாலும் கூட அந்த ஈடிக்கு கைது செய்கிற அதிகாரம் இருந்து கண்டுபிடித்தவர் நம்முடைய இளங்கோ அவர்கள். எனவே அப்படி துஷார் மேத்தா அவர்களே சொன்னார்களாம், திமுகவில் இப்படி வக்கீல் எல்லாம் இருக்கிறார்களா, நீங்கள் அவசியம் எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் பெருமை வாய்ந்த ஒரு பகுதியை செய்திருக்கிறார்கள். என்னுடைய வழக்கில் நானும் என் தம்பி ராமஜெயம் அவர்களும் காலையில் பத்தரை மணி அளவில் ஜெயலலிதா போட்ட வழக்கு எங்கள் மீது பத்தொன்பது வழக்குகள் போட்டார்கள். அந்த பத்தொன்பது வழக்குகளே எனக்கு என்ஆர் இளங்கோ தான் வாதாடினார். பதினோரு மணி ஆரம்பித்த வழக்கு இரவு எட்டு மணி வரை பி பி சுப்பிரமணியன் அவர்களும் அட்வொகேட் ஜெனரல் நவநீதகிருஷ்ணன் அவர்களும் அவர்கள் மணிக்கணக்காக பேசினார்கள். நாலு வார்த்தை தான் பேசினார் இளங்கோ. எங்களை விடுதலை செய்து விட்டார்கள் அந்த அந்த நீதிபதி. நாலே நாலு வார்த்தை தான். இது என்னுடைய அனுபவம். எனவே வழக்கறிஞர்கள் வருவது, படிப்பது என்பது இன்றைக்கு நிறைய பேர் வழக்கறிஞர் இருக்கிறார்கள். ஆனால் திறமையானவர்களாக எப்படி என்றால் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். சேலம் என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு சொன்னார்கள், டெல்லியில் இருக்கிற வழக்கறிஞரை வைத்து ஹைகோர்ட்டில் வந்து வாதாடுகிறோம். ஒன்று கபில் சிபலை கூட்டு வருகிறோம், இல்லை முகுல் ரோத்திகை கூட்டு வருகிறோம். ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் இருந்ததில்லை. மாவட்டத்தில் இருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள், சீனியர் வழக்கறிஞர் இங்கு வந்து வாதாடினார்கள். சேலத்தை எடுத்துக்கொண்டால் சீனிவாசன் அவர்களும் பார்த்தசாரதி அவர்களும் மிகப்பெரிய வழக்கறிஞராக விளங்கினார்கள். அதே போல் நமது கோவையிலே கே ஆர் ராமச்சந்திரன் அவர் மிகப்பெரிய ஸ்டார் வார்ஸ் என்று சொல்வார்கள். ஈரோடிலே பி சி பாலு, வேலூரிலே தேவராஜ், மதுரையிலே ராஜகோபால், தர்மராஜ் சந்தோஷம், நெல்லையிலே செல்லபாண்டியன். உங்களுக்கு தெரியும் செல்லபாண்டியன் எப்படி இருந்தார், சபாநாயகராக இருந்தார். ரத்தினவேல் பாண்டியன் அவர்கள் இங்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், உச்சநீதிமன்ற நீதிபதியாக கூட வந்தார்கள். திருச்சியில் விருதாச்சல ரெட்டியார், சென்னையில் நடராஜன், சீனியர் அட்வொகேட் நடராஜன். நான் பல முறை கேட்டிருக்கிறேன், கலைஞர் அவர்கள் இருக்கிற போது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை என்றால் நடராஜனை உடனே கூட்டிட்டு வான்னு சொல்லிடுவார் கலைஞர். நான் அதை போல நீங்கள் உருவாக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கிறவர்கள் மிக சிறப்பாக, மற்றவர்களை அதிமுகவெல்லாம் இந்த அணியெல்லாம் இல்லை, அவங்களுக்கு இருக்கிறவங்க வந்து அவர் வந்து அதிமுக வக்கீல் வந்தார், அவர் அதெல்லாம் இல்லை. நம் திமுக வக்கீல்கள் தான் இதை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்று உங்களை உபயோகித்துக் கொள்ள உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருகிற ஒரு தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கிற காரணத்தால் நீங்கள் இதில் முன்னேற வேண்டும்.
டெல்லிக்கு சென்று நாம் வாதாடுகிறதை போல வாதாட வேண்டும். இப்போ நீங்கள் தெரியும், பிரேமானந்த சாமியார் டெல்லியிலிருந்து வந்த வக்கீல் வாதாடாமல் நம்முடைய வக்கீல் வாதாடி இருந்தால் அவர் விடுதலையாகியிருப்பார் என்ற பேச்சு இன்று வரையும் இருக்கிறது. அப்படி நீங்கள் உங்களை திறமையானவர்களாக உருவாக்கி கொள்ள வேண்டும். இது உங்களுக்காக இல்லை, எங்களுக்காக. நாங்கள் எங்கள் பேரில் எப்படி இருந்தாலும் கேஸ் போடுவான், எப்படி இருந்தாலும் கேஸ் நம்மளை விட மாட்டாங்க. யார் வந்தாலும் எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் நல்லா படிச்சீங்க, நல்லா செய்யுங்கிறதுக்காக சொல்லு. ஏங்க சொல்லணும்ல, க கண்டிப்பாக அந்த எதுலேயும் என்ன விட மாட்டாங்க, எப்படியாவது ஒரு கேஸை போட்டுருவாங்க. நாங்கள் அதில் வாதாடுவோம். நான் கேஸ் போட்டால் நான் பாரதி தான் சேர்த்து செஞ்சேன்னு பாரதியாக கூப்பிட முடியாது, பாரதி கூப்பிட முடியாது. எனவே நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் திறமையானவராக உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் விஷயம். தேர்தலில் நாங்கள் தேர்தல் நான் வந்து இப்போ எட்டு ஒம்பது தேர்தலில் போயிட்டோம். ஆரம்பத்தில் வக்கீலுக்கெல்லாம் நாங்கள் தேவையில்லாமல் இருந்தது. இப்போது ஒன்று ஒன்றுக்கும் வக்கீல் இல்லை என்று சொன்னால் அங்கே தேர்தலே நடைபெறாத நிலை வந்து விட்டது. நீங்கள் தான் முக்கியமான ஆட்களாக இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எண்பத்தொம்போதில் மந்திரி நான். எங்கள் பக்தவச்சலம் ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் சித்திர இந்த நம்ம கிரீன்வேஸ் ரோட்டில் நடந்து போவாங்க. எங்கள் பக்கத்து வீடுலாம் வக்கீல் தணிகாச்சலன்னு இருந்தார் இருந்தார். எனக்கு வக்கீலை பற்றியும் தெரியாது, ஜட்ஜை பற்றியும் தெரியாத காரணத்தால் தான் நான் மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா அவங்களோடலாம் பழக்கம் வச்சுருப்பேன். ஒரு பிரச்சனை எங்களுக்கு வரும்போது உதவுறதுக்கு ஆள் இருந்திருக்கு, எங்களுக்கெல்லாம் தெரியல. ஆனால் இப்போ வக்கீலை கண்டாலும் ஜட்ஜை கண்டாலும் எங்களுக்கு கோசி பண்ணி சொல்லி கொடுத்தாரு, ஏய் எங்கே வேணாலும் வம்புலு, ஜட்ஜை கண்டா ஒன்று குனிஞ்சுக்கிடான்னு சொன்னேன் எங்களுக்கு. ஆ யாரு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா சார்? கலைஞர் எப்படி நடந்துக்கணுங்கன்னா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது வீரபாண்டியார் கோசிமணிலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள்லாம் சின்ன ஆளுங்க, எங்களுக்கு எப்படி நடந்துக்கணும், இந்த கட்சியில் எப்படி நடக்கணும், கலைஞர்கிட்ட எப்படி விசுவாசமாக இருக்கணும்லாம் சொல்லி கொடுத்தது. அப்படி சொல்லி கொடுத்ததில் ஒரு வகை இந்த வகை நிச்சயம். எனவே நான் எப்படி நீ ஆ அப்புறம் ஒன்று, திமுக ஆட்சியில் பதினாலு ஜட்ஜி ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க. ஆனால் வரவங்க பூரா வேற ஆள் வந்துட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு ஜட்ஜை உருவாக்கணும். ஆனால் வந்த உடனே அந்த ஜட்ஜி நம்மளை கண்டா பார்க்காத மாதிரியே போகிறாங்க. இது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஆமாங்க, உண்மைதாங்க. ஏதோ நம்மளாம் தூண்ட தீண்டத்தகாத ஆள் மாதிரி அப்படிலாம் இருந்துடாதீங்க. நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதில் இருக்கிற திறமையானவர்களுக்கு நிச்சயமாக தளபதி அவர்கள் வாய்ப்பை உருவாக்குவார்கள். அப்படி வருகிற போது நீங்கள் தயவு செய்து, ஆனால் தவறு செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, ஒரு கடைக்கண் பார்வையாவது எங்கள் மீது இருக்க வேண்டும். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்மளை விட போகிறதில்ல அவங்க அவங்க. எனவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், மாவட்டத்திலே எங்கள் மாவட்டத்தை பொறுத்தளவு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் பரிந்துரை பண்ணுவதில்லை. வழக்கறிஞர் சங்கம், மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் இந்நேரம் பிபிஏ போடு, இந்நேரம் ஜிபிஏ போடுன்னா அதை தான் கொடுத்தோம். வேறு ஒருத்தரை கூட நான் கொடுக்கல. நீங்கள் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிற வேலை, அதில் தவறாமல் இதில் யார் உழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையிலே நம்முடைய தளபதி அவர்கள் செயல்படுவார். எனவே நிச்சயமாக செய்து தருவார். இந்த நான் கேட்டேன், நான் இளங்கவை கேட்டேன், ஏன் என்ன கூப்பிட்றீங்க, எல்லாமே படித்தவன், நான் படிக்காதால என்ன எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன். அப்புறம் நினச்சேன், நானாக நினச்சேன், எல்லாம் கேஸு நடத்தினவனா இருந்தால் கேஸு கொடுக்குற ஆள் வேணும்ல. ஏங்க எல்லாமே அங்கே பாரு, எல்லாம் கேஸ் நடத்துகிற ஆள். தாமரை செல்வன் ஆரம்பித்து நம்ம மாசு மாவன்லேருந்து ஆரம்பித்து பூரா எல்லாம் கேஸ் நடத்துகிற ஆளாக இருக்கு. ஆமாம், நாங்கள் வந்து ஆ அப்பா. எனவே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சிறப்பாக செயல்படுங்கள். தளபதியினுடைய கரம் என்றைக்கும் வலுவுள்ளதாக இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.